நிறைய மகரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்களோட நல்ல குணம் அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, சொந்த அப்பா அம்மாவாலே ஏமாற்றப்படுறாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிகளால ஏமாற்றப்படுறாங்க, சில மகரம் ஒய்ஃப்னால குழந்தைங்களாலேயும் ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா என்ன ஏமாற்றப்பட்டாலும் நான் நல்லவன் தான் அப்படின்னு நிக்கக்கூடியவங்க தான் மகரம். மெழுகுவர்த்திகள் அப்படின்னு சொல்லலாம். தான் உருகி தம் குடும்பத்தையே வாழ வைக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மகர ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் சூப்பர் டூப்பரா வாழவே முடியாதாங்க. நீங்க சொன்ன மாதிரி எங்க ஃபேமிலிலயும் அப்படிதான் இருக்கு, வாழ முடியாதா? தாராளமா வாழ முடியாது. நான் பேசும்போதே சொன்னேன், ப்ளூ காலர் ஜாப்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மகரம் இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஃபேக்டரி வச்சு நடத்துறவங்க, பல தொழில் வெளிநாட்டுல எல்லாம் ட்ரேடிங் வச்சு நடத்துறவனும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவனுக்கு கொலாபரேஷன் இருக்கும், நிறைய மகரம் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை அவங்க நல்ல தெளிவா புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா மகரத்துக்கு ஒண்ணு உண்டுங்க. இது கிடைக்கும் அப்படின்னா ஓகே, இது கிடைக்காது, இது நீங்க முயற்சி பண்ணாத, உன்னோட லைஃபை இப்படி மாத்தி நீ சக்சஸ் ஆகு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தூண்டுகோல் இருக்கணும். தூண்டுகோல் இருந்துட்டே இருந்தாங்கன்னா சுடர் விட்டு எரிவாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அவங்க புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா மகரம் பீக்ல போவாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. மகரத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மெழுகுவர்த்திகள். இந்த மெழுகுவர்த்திகள் தனக்காகவே வெளிச்சத்தை கொடுத்துப்பாங்களா, இல்ல குடும்பத்துக்கு மட்டுமே வெளிச்சத்தை கொடுத்து மொத்தமா விழுந்துருவாங்களா? அது உங்க சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும்.